காவேரி ஊஞ்சலில் உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராரு வந்து சூர்யா பயங்கர கோவமாக அந்த ஊஞ்சலை எட்டு உதைக்கிறாரு. அப்படியே காவேரி இறங்குறாங்க. உனக்கிட்ட எத்தனை வாட்டி நான் சொன்னேன் இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பாத்தியா சித்தி சித்தப்பா எல்லாருமே வீட்டை விட்டு போகிற நிலைமைக்கு பண்ணிட்டலே நீ ஏன் கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்க மாட்டியா? நீ அந்த பசுபதி மாட்டி விடணும் எப்போ வேணால் மாட்டி விட்டுருக்கலாம், கரெக்டாக எதுக்காக இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்குறாரு விஜய். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்காக நான் பண்ணணும்னு நினச்சேன்னா அந்த பசுபதி எப்பயோ நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். ஆனால் நான் இப்போ பண்ணியிருக்கேன்னா இந்த வீட்டோட நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏய், நீ எதுக்கு நல்லதெல்லாம் இந்த வீட்டுக்கு நினச்சிட்டு இருக்க? நீ எவ்வளோ நாள் இங்கே இருக்க போகிற? 8 மாதம் தானே இருக்க போகிற, அதுக்கப்புறம் நீ போக போகிற, நீ எதுக்காக இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, எனக்கு தெரியலங்க, எனக்கு புரியல, 8 மாதம் தான் நான் இருக்க போகிறேன், இது நல்லது இது கெட்டது, இவங்க மேலே பாசம் கட்டணும் இவங்க கிட்ட பாசம் காட்டக்கூடாது, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியலை, நான் எல்லாமே நல்லதான் நினைக்கிறேன். ஆமாம், எதுக்காக 8 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும், நான் இப்பயே போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக காவேரி போகிறாங்க. விஜய் பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. தாத்தா பாட்டி 2 பேருமே இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் அந்த காவேரியை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடினீங்கல்ல, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா, அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே காவேரி வராங்க. வந்து பக்கத்தில் உட்காராங்க. சாரி தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா என்ன சாரி, நீ பேசவே பேசாத அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நான் பெரியவர் தானே, வீட்டில் தானே இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதுக்கு காவேரி, இல்லை தாத்தா, என்ன இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ பண்ணது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ஆமாம், அவர்கிட்ட நீ பேசவே பேசாத, அவருக்கு எவ்வளோ கோவம் வருது பார்த்தியா, நீ பண்ணது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு. விஜய் உன்னை கல்யாணம் பண்ணதை நினச்சி நாங்கள் சந்தோஷப்பட்டோம், ஆனால் இப்போ தோணுது உன்னை கல்யாணம் பண்ணாமலேயே அவன் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு, எங்கள் குடும்பமே நிம்மதியாக இருந்திருக்கும், எங்கள் குடும்பத்தோட நிம்மதியே இல்லாமல் பண்ணிட்ட நீ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கர கோவமாக அப்படியே காவேரி திட்டுறாங்க. நான் எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான் பண்ணேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னம்மா நல்லதுக்கு பண்ண, என்ன நல்லதுக்கு பண்ண, நீ பண்ணது எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டு தான் நீ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தாத்தா கோவப்படுறாரு. காவேரி எதுவுமே பேசல. அங்கேருந்து அப்படியே எழுந்து வராங்க. அஜய் அவங்க அப்பா 2 பேருமே சேர்ந்து ராகினி வீட்டுக்கு போகிறாங்க. ராகினி சோஃபாவில் உட்காந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க, பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், மணமேடைக்கு வரைக்கும் வந்து அந்த கல்யாணம் நின்று போச்சு, இப்போது நிச்சயதார்த்தத்தில் நின்று போச்சு, என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நீ எப்படி தான் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை மீண்டு வெளியே வர போகிறனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக அஜய் அவங்க அப்பா வந்துட்டாங்க. வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக ராகினி நீ அழற, அழாத ராகினி அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. நான் இருக்கேன், உனக்கு எப்போவுமே நான் இருப்பேன், கண்டிப்பாக நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகினிக்கு அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம், இவர்கிட்ட இப்போ வாழ்க்கை பிச்சை கேட்ட மாதிரி பேசுறது, ஐயோ கடவுளே, இதுங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கர கோவமாக மனசில் நினச்சிட்டு எழுந்துக்கிறாங்க. நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும், அந்த காவேரியை ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து எனக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, வீட்டில் இருக்க யாருக்குமே அந்த காவேரியை பிடிக்கல, எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க, புரியுதா? அது மட்டும் இல்லை, காவேரியை தாத்தாவே பயங்கரமாக திட்டிட்டாரு, அவ்வளோ கோவத்தில் இருக்காரு அவர், அந்த அளவுக்கு அந்த காவேரி யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு.
என்ன பிடிக்கலலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, வெளியே அனுப்பியிருக்கணும்ல, வீட்டை விட்டு வெளியே போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. நீ சொல்லிட்ட இல்லைம்மா, மீதியை போய் நாங்கள் முடிச்சிடுறோம், கண்டிப்பாக அந்த காவேரி வீட்டில் இருக்கவே மாட்டா இனிமே அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அஜயும் சொல்கிறாரு, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும் ராகினி, நான் இருக்கேன்.